Hi friends, welcome to Karpom Samayal. நம்ம இன்றைக்கி இந்த kesavarthini மூலிகை தாவரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த kesavarthini thaavaram எல்லா மண்ணுக்குமே ஈஸியாக வளரக்கூடியது. இதை நம்ம தண்டாக ஒடிச்சு வச்சாலும் அதுலேருந்து துளிர் விட்டும் வரக்கூடியது. அதே போல் இதோட வேரோடு நம்ம கண்ணை பிடுங்கி வச்சாலும் நல்லா வளரும். இதில் உள்ள விதை மூலமாகவும் பரவக்கூடியது. விதை அப்படிங்கிறது இதில் காய் எதுவும் வராதுங்க. இந்த பூ வந்து காஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் விதை. அது கொட்டுற இடம் புது கன்று முளைச்சி வரும். காற்றுல கூட அது தூரமாகவும் அந்த பூ வந்து காற்றுல தூரமாக வீசப்பட்டு அது எங்கேயும் துளசி செடி போல் பரவி வளரக்கூடியது. இது இந்த thaavaram எல்லா நர்சரியிலையுமே கிடைக்கும். அதே போல் அரசு பண்ணையில், மூலிகை பண்ணையிலெல்லாம் இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ நம்ம அதோடைய யூசஸ்க்கு வந்துடலாம். பேர்லேயே இருக்குங்க kesavarthini. கேசம் அப்படின்னா என்னது? நம்மளுடைய தலைமுடியை தான் கேசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம கூந்தலுக்கு ரொம்பவே நல்லது. இந்த கூந்தல் பிரச்சனை தான் ஆண் பெண் எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது. வழுக்கை, இளநரை, முடி அடர்த்தி இல்லாமல் இருக்கிறது, பொடுகு பிரச்சனை எல்லாமே நம்மளுக்கு கவலையிலேயே இன்னும் அதிகமாகுது. தலைமுடி கொட்டுறதை சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து இந்த kesavarthini இலை வந்து சிறந்த ஒரு மருத்துவ குணமுடையது. நம்ம கேசத்தை பராமரிக்கக்கூடியது. நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு இந்த kesavarthini இலையை நல்லா அரைச்சி தலையை நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா அரை மணி நேரம் தலையில் ஊற வச்சுருந்து தலை குளித்தோம் அப்படின்னா இளநரை குணமாயிடும். அது மட்டும் இல்லை, நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயோட கரிசலாங்கண்ணி, மருதாணி கூடவே இந்த kesavarthini இலையையும் சேர்த்து நம்ம அரைச்சி விழுத எண்ணெயோடு சேர்த்தாலும் சரி, இல்லை சின்ன சின்னமாக அடை போல் தட்டி காய வச்சு அதை எண்ணெயில் சேர்த்து நம்ம அந்த தேங்காய் எண்ணெயை காய வச்சு காய வச்சு கெடாமல் பராமரித்து நம்ம தலையில் தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலுமே இளநரை சீக்கிரம் சரியாயிடும். அதே போல் வழுக்கை, முடி இல்லாத இடமும் புது முடி வளரும். அந்த கரிசலாங்கண்ணிங்கிறது தலை முடி வந்து நல்லா கருப்பாகிறதுக்கு உதவக்கூடியது. இந்த கேசவர்த்தினிங்கிறது இளநரையை போக்குறதும் முடி இல்லாத இடத்துல புது முடி முளைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவுது. இது வந்து வளர்க்குறது பராமரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. துளசி செடி போலவே தான். இந்த பூ காஞ்சி உதிர்ந்துச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நிறைய கன்று கிடைக்கும். ஸோ ஒரே ஒரு கன்று மட்டும் எங்கே கிடைச்சாலும் வாங்கி வீட்டில் கண்டிப்பாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் தலைமுடியை பற்றி கவலையே படாதீங்க. நம்ம கவலைப்பட்டால் தான் தலையில் முடி இல்லாமல் போகுது. எல்லாத்துக்கும் கவலை தான் காரணமாக இருக்குது. ஸோ கேசவர்த்தினியை வச்சுட்டா கவலையெல்லாம் போயிடுங்க. ஸோ இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நியூவாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.